السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال تعالى: لا يأسون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பிரார்த்தனை இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நம்முடைய மனதில் ஒரு விதமான அமைதியும் நிம்மதியும் உருவாகுவதை அனுபவபூர்வமாக நாம் அனைவருமே உணர்ந்திருக்கிறோம். துஆ இந்த வாசகமே, இந்த வார்த்தையே நமக்கு ஒரு அமைதியை தரும். யாராவது நம்மிடத்தில் வந்து உங்களுக்காக நான் துஆ செய்தேன் என்று சொன்னால் நமக்கு ஆக பெரிய சந்தோஷம். ஏனென்றால் எல்லோரும் துஆவை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். என்னுடைய மகன் இந்த வருடம் 10ஆம் வகுப்பு பொது தேர்வு எழுத போகிறார், அவனுக்காக துஆ செய்யுங்கள். என்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருக்கிறேன், அவளுக்காக துஆ செய்யுங்கள். என்னுடைய மகள் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள், சுகப்பிரசவம் ஆக வேண்டும், அதற்காக துஆ செய்யுங்கள். புதிதாக ஒரு கடை திறந்திருக்கிறேன், அதில் வியாபாரம் நல்ல விதமாக நடப்பதற்கு துஆ செய்யுங்கள். பரவலாக இந்த வாசகத்தை நாம் கேட்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஏனென்றால் எல்லோரும் துஆ என்கிற விஷயத்தில் தேவையுள்ளவர்கள்.
இன்னும் சிலர் பெரிய பெரிய ஆலிம்கள் ஹஸ்ரத்துமார்களிடத்துல சொல்லி துஆ செய்தால் அந்த துஆ நமக்கு நிச்சயம் பிரதிபலிப்பை உண்டாக்கும், பயனை உண்டாக்கும் என்றெல்லாம் நம்பக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒரு வகையில் மக்கள் துஆவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக, ஆதரவு உள்ளவர்களாக, தேவை உள்ளவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நமக்காக யாரிடத்திலெல்லாம் நாம் துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறோமோ, அல்லது யாரெல்லாம் நமக்காக துஆ செய்வேன் என்று சொல்லுகிறார்களோ, இந்த துஆக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாமலும் இருக்கலாம். யாரெல்லாம் நம்மிடத்திலே துஆ செய்தேன் என்று சொன்னார்களோ அவர்கள் செய்தும் இருக்கலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் ஒரு வகையான துஆவை பற்றி நமக்கு சொல்லுகிறது. அது எப்படிப்பட்ட துஆ? அந்த துஆ நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சாராருடைய துஆ அதுதான் மலக்குகளுடைய துஆ. மலக்குகள் நமக்காக துஆ செய்வார்களா? அவர்கள் தாமாக சிந்திக்கக்கூடிய படைப்பினங்கள் இல்லையே, அப்படி இருக்க அவர்கள் எப்படி துஆ செய்வார்கள்? யார் யாருக்கெல்லாம் மலக்குகள் துஆ செய்வார்கள்? மலக்குகளுடைய துஆவை பெறுவதற்கு என்னென்ன வழிகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது? மலக்குகளை ஏற்பாடு செய்து அல்லாஹ் துஆ செய்ய சொல்லுவதை விட அந்த தேவைகளை அல்லாஹ்வே நமக்கு நிறைவேற்றி விடலாமே. இப்படிப்பட்ட பல சந்தேகங்களுக்குரிய தெளிவைத்தான் மலக்குகளின் துஆ வேண்டுமா என்ற தலைப்பின் கீழ் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, முதலாவதாக மலக்குகள் எப்படி துஆ செய்வார்கள்? இந்த கேள்விக்கு நாம் பதிலை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மலக்குகளை பற்றி அல்லாஹ் திருக்குரானில் பேசும் பொழுது 2வது அத்தியாயம் 32வது வசனத்திலே சொல்லுகிறான், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. மலக்குகளுடைய ஒப்புதல் வாக்கு மூலத்தை அல்லாஹ் குரானில் எடுத்து சொல்லுகிறான். லா இல்ம லனா, எங்களுக்கு எந்த அறிவும் கிடையாது, இல்லா மா அல்லம்தனா, எதை நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. இது மலக்குகளுடைய ஒப்புதல் வாக்கு மூலம். இதை அல்லாஹ் திருக்குரானுடைய 2வது அத்தியாயம் 32வது வசனத்திலே சொல்லுகிறான். மேலும் 66வது அத்தியாயத்துடைய 6வது வசனத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது, லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன், அவர்கள் தாமாக எதையுமே செய்ய மாட்டார்கள். எது அவர்களுக்கு கட்டளையிடப்படுகிறதோ அதை மட்டுமே செய்வார்கள். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எதை அவர்களுக்கு கட்டளையிடுகிறானோ அதை மட்டும்தான் செய்வார்களே தவிர தாமாக எதையும் செய்யக்கூடிய வகையில் மலக்குகள் படைக்கப்படவில்லை. அப்படி இருக்க அவர்கள் தாங்களாகவே துவா செய்ய மாட்டார்கள். அப்படி என்றால் மலக்குகளுடைய துவா என்பதன் அர்த்தம் என்ன? அல்லாஹ் குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக குறிப்பிட்ட சில அடியார்களுக்கு துவா செய்யும்படி மலக்குகளுக்கு கட்டளையிடுவான் என்பது அதன் பொருள். அல்லாஹுவே கட்டளையிட்டு ஒரு துவாவை செய்ய சொல்லுகிறான் என்றால் அந்த துவா நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதுதான் இஸ்லாத்தின் பார்வை. அப்படி என்றால் மலக்குகளுடைய துவா ஆக உயர்தரமான துவா. அந்த துவாவை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்வதற்கு அவசியம் முயற்சி செய்ய வேண்டும். மலக்குகளுடைய துஆவின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன? எங்கெல்லாம் மலக்குகளுடைய துஆவை பற்றி ஹதீஸில் வருகிறதோ அதிலெல்லாம் நாம் பார்க்கிறோம். ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்கு மலக்குகளுடைய துஆ காரணமாக அமைகிறது. பரக்கத், மறைமுகமான அபிவிருத்தி கிடைப்பதற்கு மலக்குகளுடைய துஆ காரணமாக அமைகிறது. மக்ஃபிரத், பாவ மன்னிப்புக்காக மலக்குகள் நமக்காக துஆ செய்கிறார்கள். மலக்குகளுடைய துஆ நமக்கு கிடைத்து விட்டால் பரக்கத் கிடைத்துவிடும், ரஹ்மத் கிடைத்துவிடும், மக்ஃபிரத் கிடைத்துவிடும். இந்த மூன்றுமே நமக்கு தேவையுள்ள விஷயங்கள். இவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மலக்குகளுடைய துஆ கிடைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லுகிறதோ அவை அனைத்தையும் நாம் செயல்படுத்த வேண்டும். எந்தெந்த வழிகளில் நாம் மலக்குகளுடைய துஆவை பெற முடியும்? அன்பிற்குரியவர்களே, 6 வகையான வழிமுறைகள் நமக்கு ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் கிடைக்கிறன. நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. சஹீஹான ஹதீசுகள் என்று பார்க்கும் பொழுது 6 வகையான செயல்களின் மூலம் நாம் மலக்குகளுடைய துஆவை பெற்றுக்கொள்ள முடியும். அதில் முதலாவதாக அன்பிற்குரியவர்களே, யார் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவர்களுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 1178வது ஹதீஸ். ஒரு அடியான் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் நேரமெல்லாம் அவன் தொழுகையில் ஈடுபடுபவனாகவே கருதப்படுகிறான்.
1:30க்கு லொஹருடைய இகாமத் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணத்திற்காக ஒருவர் 12:30 மணிக்கே பள்ளிவாசலுக்குள் வந்து விட்டார். இன்னும் அரை மணி நேரம் இருக்கிறது, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு நிதானமா வருவோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு இடம் கொடுக்காமல் 2 ரக்காத்துகள் தொழுது விட்டார். ஜமாத்தை எதிர்பார்த்து, தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். 1 மணிக்கு இக்காம, 1:30 மணிக்கு இக்காமத் சொல்லப்படுகிறது, தொழுது முடித்து சென்று விட்டார். அதிகபட்சமாக 4 ரக்காத்துகள் லொஹருடைய தொழுகைக்கு 8-லிருந்து 10 நிமிடங்கள் ஆகும். அவர் தொழுதது மொத்தம் 10 நிமிடம். தொழுகையை எதிர்பார்த்து காத்திருந்தார் அல்லவா? 1 மணியிலிருந்து அப்பொழுதிலிருந்தே அவர் தொழுது கொண்டே இருந்தால் அவருக்கு என்ன நன்மையோ அந்த நன்மை அவருடைய கணக்கில் பதிவு செய்யப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நம்ம இனிமே என்ன செய்யணும்? கரெக்டா இகாமத் சொல்லும் பொழுது பள்ளிவாசலுக்குள் வரக்கூடிய பழக்கத்தை மாற்றி முடிந்தவரை முற்கூட்டியே வந்து தொழுகைக்காக காத்திருக்க வேண்டும். அதுவும் தொழுத நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யார் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவருக்காக ஒரு மலக், யா அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் பொழிவாயாக என்று துஆ செய்கிறார். மலக்குடைய துஆ எப்படிப்பட்டது? ஏற்கனவே சொல்லிவிட்டோம். அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி மலக்கு துஆ செய்கிறார். எனவே அது நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்தெந்த விஷயத்திற்காக? இவருடைய பாவத்தை மன்னித்து விடு, இவருக்கு அருள் வழங்கு என்று மலக்கு துஆ செய்கிறார். மலக்குகளுடைய துஆவை பெறுவதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய முதல் வழி தொழுகைக்காக காத்திருப்பது, தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பது. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, தொழுகையின் வரிசை சஃப் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஆனாலும் சொல்லித்தான் ஆக வேண்டும். பெரும்பாலான இடங்களில் தொழுகையின் வரிசைகள் சரி செய்யப்படுவது குறைவாக இருக்கிறது. சில இடங்களில் சரியாக இருந்தாலும் மெஜாரிட்டி ஆஃப் the மஸ்ஜித் எப்படி இருக்கு? இடைவெளி இருக்கிறது. முதல் சஃப் நிரம்புவதற்கு முன்பாகவே இரண்டாவது சஃபில் நின்று விடுகிறார்கள். அதிலும் சில இடங்களில் தொழுகையை துவங்குவதற்கு முன்பு இமாம் சஃப் சரி செய்யப்பட்டு விட்டதா என்பதை பார்த்து அதற்கு பிறகு தொழுகையை துவங்க வேண்டும். சொல்லுகிறார்கள், வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சடங்காக சொல்லக்கூடிய ஒரு நடைமுறை. சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவதோடு சரி செய்யப்பட்டு விட்டதா என்பதையும் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தொழுகையுடைய வரிசைகளை சரி செய்வது தொழுகையை நிலைநிறுத்துவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அஹமத் அப்படிங்கிற ஹதீஸ் நூல்ல 25270வது செய்தி, தொழுகையின் வரிசையில் நெருக்கமாக நிற்கக்கூடியவர்களின் மீது அல்லாஹ் அருள் பொழிகிறான்.
பெரிய வேலையா? இதற்காக லட்ச லட்சமாக பணம் செலவிட வேண்டுமா? பெரிய அளவிற்கு உடல் உழைப்பு கொடுக்க வேண்டுமா? எதுவுமே இல்லை. தொழுகைக்காக வந்துவிட்டோம், வரிசையிலும் நின்று விட்டோம். அப்படி நிற்கும் பொழுது நேராக, நெருக்கமாக, சீராக அந்த வரிசையை நாம் அமைத்து கொண்டால் அதற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன? தொழுகையின் வரிசையில் நெருக்கமாக நிற்கக்கூடிய அடியார்களின் மீது அல்லாஹ் அருள் பொழிகிறான். அல்லாஹுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக மலக்குகளும் துஆ செய்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாருக்கெல்லாம் மறுக்கப்படாத மலக்குகளுடைய துஆக்கள் வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் தொழுகையின் வரிசையில் சீராக நிற்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அன்பானவர்களே, அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க, முதல் வரிசையில் நின்று தொழ முயற்சி செய்வது. எல்லாமே தொழுகையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மூன்றாவதாக மலக்குகளுடைய துஆவை பெற வேண்டும் என்ற அடியான் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? முதல் வரிசையில் நின்று தொழ முயற்சிப்பது. எங்க ஃபேன் காத்து படும், எங்க ஏசி த்ரோ நல்லா இருக்கும், எல்லா இடங்கள்லையும் இல்ல, சில இடங்களில் சில மனிதர்களிடம் இந்த நோய் இருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆகணும். அதற்குரிய அர்த்தம் என்ன? இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதானே தவிர யாரையும் குறை கூறுவது நம்முடைய நோக்கம் அல்ல. எல்லோருக்கும் வெயிலுடைய சிரமம். நமக்கு ஃபேன் காத்து வேணும்னு இன்னொருத்தர் முதல் சப்புக்கு தள்ளி விடுறோமே, அவருக்கு சிரமம் இருக்குமா இல்லையா? நமக்கு ஏசி த்ரோ வேணுங்கிறதுக்காக அங்க நீங்க நில்லுங்க பாய், அவருக்கு என்னன்னா பரவாயில்லையே நன்மைக்காக நமக்கு முதல் சப்பை கொடுக்குறாருன்னு அவர் நினைச்சிருவாரு. இங்க உள்ள அர்த்தம் என்னங்கிறது அவருக்கு தானே தெரியும். அன்பானவர்களே, தெளிவாக விளங்க வேண்டும். மலக்குகளுடைய துஆவை பெற்றுத் தரக்கூடிய ஒரு அமல் முதல் வரிசையில் நிற்பது. அதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரியில 615வது ஹதீஸில் பார்க்கிறோம், முதல் வரிசையில் நின்று தொழுவதுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார்கள். பாங்கு சொல்லுவதிலும் முதல் வரிசையில் நின்று தொழுபவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மையையும் மக்கள் தெரிந்து கொண்டால் சீட்டு போட்டு குலுக்கி யார் முதல் சஃப்ல நிக்கிறது, யார் பாங்கு சொல்றதுங்கிறத முடிவெடுக்கிற அளவுக்கு மக்கள் போட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. முதல் சஃப்ல நிக்கிறதாலையும் பாங்கு சொல்லுவதாலும் கிடைக்கக்கூடிய நன்மையை மக்கள் அறிந்து கொள்வார்களே ஆனால் எவ்வளவு பெரிய பாக்கியம்.
அன்பானவர்களே, பயான் செய்யறதுக்கு, இமாமத் செய்யறதுக்கு ஆசைப்படுற அளவுக்கு பாங்கு சொல்றதுக்கு மக்கள் போட்டி போடுவது இல்லை. உண்மையை சொல்லித்தான் ஆகணும். இதுவும் மைக், அதுவும் மைக், ஆனா அந்த மைக்குக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் இல்ல. பரவலா பாங்கு சொல்றதுன்னா யாரோ முஅத்தின், அவர் ஏதோ மூன்றாம் தர ஊழியர், நான்காம் தர ஊழியர்ங்கிற மாதிரி. ஆனா மறுமையில எவ்வளவு சிறப்பு! மற்றவர்களை விட பாங்கு சொல்பவரை அல்லாஹ் மறுமை நாளில் கண்ணியப்படுத்தும் விதமாக அவருடைய கழுத்தை உயர்த்தி காட்டுவான். இவர்தான் தொழுகைக்கு அழைப்பு கொடுத்தவர், இவர்தான் பாங்கு சொன்னவர் என்று நியாய தீர்ப்பு நாள்ல அவ்வளவு மக்களுக்கு மத்தியில் பாங்கு சொன்னவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். அவ்வளவு உயர்ந்த அமல் பாங்கு. அதே மாதிரி பாங்கு சொல்லுவதிலும் முதல் சஃப்ல நிக்கிறதுலையும் கிடைக்கிற நன்மையை பற்றி மக்கள் தெரிந்து கொண்டால் போட்டி அதிகமாகி சீட்டு குலுக்கி போட்டு இருக்கிற இடம் குறிப்பிட்ட நபர்கள் தான் நிற்க முடியும். ஒரு சஃப்ல 30 பேர் நிற்க முடியும், 300 பேர் போட்டி போடுறாங்க, சீட்டு குலுக்கி போடணும். அதை கடந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நசையி அப்படிங்கிற ஹதீஸ் நூல்ல 642வது செய்தி, யார் முதல் வரிசையில் நின்று தொழுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் அருள் பொழிகிறான். மேலும் அவருக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்காக மலக்குகள் துஆ செய்கிறார்கள். இதுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? முதல் சஃப்ல நிக்கணும்னா ஒரு பெரிய அமௌண்ட் முத்தவல்லிட்ட டெபாசிட் பண்ணணுமா? அல்லது இமாமுக்கு ஏதாவது காணிக்கை கொடுக்கணுமா? எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டியது நேரம் ஒதுக்கி முன்னாடி வந்துடணும், அவ்வளவுதான். பலன் மறுக்கப்படாத மலக்குகளுடைய துவாவுக்கு சொந்தக்காரர்களாக ஆகிவிடுவோம். அதனால முற்கூட்டி வந்துட்டோம்னா தொழுகையை எதிர்பார்த்து காத்திருந்த நன்மையும் கிடைத்து விட்டது, முதல் வரிசையில் நின்று தொழுத நன்மையும் கிடைத்து விட்டது, மலக்குகளுடைய துவாவும் கிடைத்து விட்டது, அல்லாஹ்வுடைய அருளும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எளிமையான முயற்சி, பெரிய பலன். அன்பானவர்களே, அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், புகாரில் இடம்பெறக்கூடிய 477வது ஹதீஸ், ஓர் அடியான் தொழுது விட்டு அதே இடத்தில் இருக்கும் வரை, தொழுதுட்டார், தொழுக முடிஞ்சிருச்சு, அதே இடத்தில் அவர் எவ்வளவு நேரம் இருக்கிறாரோ அவருக்காக ஒரு வானவர், அதற்கென்று நியமிக்கப்பட்ட வானவர், அதுக்குன்னே ஒரு மலக்கு அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான். அவர் என்ன செய்கிறார்? யா அல்லாஹ், நீ இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக. எவ்வளவு பெரிய விஷயம் அன்பானவர்களே. துவா செய்வதற்கு அல்லாஹ் மலக்கை ஏற்பாடு செய்து, எப்படிப்பட்ட துவா? பாவ மன்னிப்பு, இறை அருள். நிபந்தனை என்னன்னா ஒலு முறியாமல் இருக்கணும். மற்ற இடங்கள்ல எல்லாம் இந்த வாசகம் சொல்லப்படலை. இங்கே தெளிவாக தொழுத இடத்திலேயே ஒருவர் எவ்வளவு நேரம் இருக்கிறாரோ அவ்வளவு நேரம் அவருக்காக மலக்கு துவா செய்து கொண்டே இருப்பார். ஒரே ஒரு ஷரத் என்னன்னா அவர் ஒலு நீங்காம இருக்கணும், ஒலுவுடன் இருக்கணும்.
என்ன வழி? தொழுது முடித்த பிறகு ஓத வேண்டிய சில திக்ருகள், சில துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். தொழுக முடிஞ்ச உடனே இல்ல, பெரும்பாலான மக்களுக்கு தெரியும், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அல்லாஹும்ம அன்த ஸலாம், ஹதீஸ்கள்ல உள்ள வாசகங்கள். இதை ஓதிக்கொண்டிருந்தாலே ஒரு குறிப்பிட்ட நேரம் நாம் தொழுத இடத்திலேயே இருந்துருவோம். கடைக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. குறைந்தபட்சம் அடியான் நன்மையை பெற்றுக்கொள்ளணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், என்னுடைய அறிவை என்னுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வே ஒரு சில ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரின் மூலமாக சில துஆக்கள், சில திக்ருகள், சில தஸ்பீஹாத்துகள். தொழுது முடித்த பிறகு ஒரு அடியான் அதையெல்லாம் ஓதினாலே குறிப்பிட்ட சில நேரம் அவர் தொழுத இடத்திலேயே இருப்பார். அதுவரை அவருக்காக மலக்குகளுடைய பிரார்த்தனை கிடைத்து கொண்டே இருக்கும். இதற்காக நாம பெரிய சிரமம்லாம் எடுக்க தேவையில்லை. யார் தொழுது முடித்த பிறகு அதே இடத்தில் இருக்கிறாரோ அவருக்கு அந்த இடத்துக்கு வாடகை வசூலிக்க போறாங்களா? பெரும்பாலான மக்களுடைய நிலை சலாம் கொடுத்த பிறகு அடிச்சு பிறண்டு ஓடக்கூடிய சூழல். ஜும்மா பயான் வெறும் சுன்னத் தொழுகை சிறப்பை பற்றியே மணிக்கணக்கில் பேசுகிறார்கள். ஜும்மா தொழுத பிறகு சுன்னத் தொழாமல் கடந்து செல்லக்கூடிய மனிதர்கள் எவ்வளவு பேர்? அன்பானவர்களே, சிறிய முயற்சியில் பெரிய நன்மைகளை இஸ்லாம் நமக்கு ஏற்பாடு செய்து தருகிறது. ஆனால் நாம் அதை பெற்றுக்கொள்ள தயார் இல்லை. எளிமையான முயற்சி, தொழுத உடனே உடனே எந்திரிச்சு போகாம சிறிது நேரம் அந்த இடத்திலேயே இருப்பது மலக்குகளுடைய துஆவை பெறுவதற்கு காரணமாகிவிடும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில 477வது ஹதீஸில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அடுத்ததாக மலக்குகளுடைய துஆவை பெறுவதற்கென்று இஸ்லாம் நமக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அமல் தர்மம். 1447வது ஹதீஸ், 1442வது ஹதீஸ் புகாரில. நிலைமை என்ன தெரியுமா? தர்மம் அப்படின்னு சொன்னா 5 வேளை இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய, முன்பின் சுன்னத்துகளை சரியாக பேணக்கூடிய, 2-3 முறை ஹஜ் செய்த, பல முறை உம்ரா செய்த, தவறாமல் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு மனிதர், இப்படிப்பட்டவர் கூட தர்மம் செய்ய வேண்டும் என்றால் சற்று தயக்கம் காட்டுவதை பார்க்கிறோம். எல்லோரும் அப்படி இல்லை, ஆனால் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மை. பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் செய்வோம், சொல்லி அனுப்புறேன். இப்படித்தான் ஏதாவது ஒரு பொருளாதாரம் சார்ந்த கோரிக்கை அவரிடத்தில் வைக்கப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் நான் போன் பண்றேன் ஜி, சொல்லி அனுப்புவோம், நல்ல சிறப்பா செய்வோம். என்ன செய்ய போறோம்?
நேரம் கொடுக்க தயார், உடல் உழைப்பு கொடுக்க தயார். பொருளாதாரம் என்றால் மனம் இறுகி போகிறது. பொருளின் மீதான ஆசை, நம்ம இதை கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிருமோ, நம்மளை நடுத்தருல நிக்க வச்சிருவாங்களோ, இந்த பயம் கொடுப்பதை விட்டும் தடுத்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல 1442வது செய்தி புகாரியில, ஒவ்வொரு நாளும் இரண்டு வானவர்கள், இரண்டு மலக்குகள் இறங்குகிறார்கள் தினம். அதில் ஒருவர், யா அல்லாஹ், யார் தன்னுடைய செல்வத்தை தர்மமாக செலவழிக்கிறாரோ அவருக்கு அதற்கான கூலியை நீ வழங்குவாயாக. தன்னுடைய செல்வத்தை யார் தர்மம் செய்கிறாரோ இறைவா அதற்கான கூலியை நீ அவருக்கு வழங்குவாயாக என்று ஒரு மலக் துவா செய்கிறார். மலக்குகளுடைய துவா எப்படிப்பட்டது ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம். இன்னொரு மலக், யா அல்லாஹ், யார் தர்மம் செய்யாமல் தன்னுடைய செல்வத்தை தேக்கி வைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நீ அழிவை ஏற்படுத்துவாயாக. இது கட்டுக்கதை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு போகக்கூடிய விவகாரம் அல்ல. யாருடைய துவா மறுக்கப்படாதோ, யாரை துவா செய்யும்படி அல்லாஹ் ஏற்பாடு செய்தானோ அந்த வானவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ், யார் செல்வத்தை தர்மம் செய்யாமல் தடுத்து தேக்கி வைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நீ அழிவை ஏற்படுத்துவாயாக. அழிவுன்னு சொன்னா ரெண்டு வகையான அழிவு இருக்கிறது. ஒன்று, இருக்கிற செல்வம் காணாமல் போய்விடுவதும் அழிவுதான். பெரிய லெவல்ல இருந்தாருங்க, நூத்துக்கணக்கான ஆட்களை வச்சு வேலை வாங்கினாரு, இன்னைக்கு அவருக்கு வேலை இல்லை, இதுவும் ஒரு வகையான அழிவுதான். இன்னொரு வகை அழிவு இருக்கிறது தெரியுமா? பீரோ நிறைய பணம் இருக்கும், அல்லாஹ் அதை வந்து பரக்கத்தை எடுத்துருவான். லட்ச லட்சமா ரொட்டேஷன் ஆகிற மாதிரி தெரியுது, கடன் அதை விட அதிகமாக இருக்கிறது. உங்களோட சொத்து மதிப்பு எவ்வளவுங்க? 2.25 கோடி. உங்களோட கடன் எவ்வளவு? 4.25 கோடி. பெருமையா இது? பெரிய தொழிலதிபர், எவ்வளவு பெரிய தொழிலதிபருங்க, அவருக்கு சொத்து மட்டும் எப்படியும் ஒரு 40 கோடி இருக்கும், கடன் 80 கோடி. இதுவும் ஒரு வகையான அழிவுதான். யாரும் இவருடைய செல்வத்தை அழிப்பதற்கு திட்டமிடவில்லை, சதி செய்யவில்லை, தானாகவே இவர் அழிவை ஏற்படுத்திக் கொள்கிறார் தர்மம் செய்யாத காரணத்தால். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய விளக்கம் நமக்கு பாடமாக இருக்கிறது. ஒரு சிறு கோரிக்கையை சொல்லுகிறோம். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு குர்ஆன் அன்பளிப்பாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், சொல்லி அனுப்புறோம். நாங்களே நிறைய தர்மம்லாம் செய்யறோமே, நீங்க செஞ்சா அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, அல்லாஹ்ட்ட சொல்லுங்க.
அன்பானவர்களே, எதிர்மறையான துவா, அழிவை பெற்றுத்தரக்கூடிய துவா மலக்குகளால் செய்யப்படுகிறது. செல்வத்தை செலவழித்து தர்மம் செய்து மலக்குகளுடைய துவாவை பெறுவது எந்த அளவிற்கு அவசியமோ அதுபோன்று கஞ்சத்தனம் செய்து மலக்குகளுடைய துவாவின் மூலம் அழிவை பெறாமல் இருப்பதும் அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. அடுத்து ஆறாவது விஷயமாக அன்பிற்குரியவர்களே, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5281, 5282 இந்த இரண்டு ஹதீசுகளிலும் சொல்லப்படக்கூடிய செய்தி, மற்றவர்களுக்காக துவா செய்தல். நம் கண் எதிரே இல்லாத ஒருவருக்காக நாம் துவா செய்யக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். துவா செய்யறதுக்கே நேரம் ஒதுக்குறது இல்லையே. இப்பதானே சொன்னோம், சலாம் வாங்கின உடனே அடிச்சு பரண்டு ஓடக்கூடிய ஒரு நிலை. துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. மறுக்கப்படாத துவாக்கள் என்னென்ன பல சந்தர்ப்பங்கள்ல பயான்ல கேட்டிருக்கிறோம். இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி நமக்காக துவா செய்வதோடு நமக்கு நம்முடைய சகோதரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்று நம் கண் முன்னே இல்லாதவர்களுக்கும் துவா செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தன் கண் எதிரே இல்லாத மற்றவர் ஒருவருக்காக யார் துவா செய்கிறாரோ அந்த நேரத்துல அதற்கென்று ஒரு வானவரை அல்லாஹ் நியமிக்கிறான். ஒருவர் தன் கண் எதிரே இல்லாத இன்னொருத்தருக்கு துவா செய்கிறார், அந்த இடத்தில் அதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு வானவர் இவர் செய்யக்கூடிய துவாவுக்கு ஆமீன் சொல்றார். யா அல்லாஹ், இவர் யாருக்காக துவா செய்கிறாரோ அதை நீ ஏற்றுக்கொள், இவர் அவருக்காக எதை கேட்கிறாரோ அதை இவருக்கும் நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என் சகோதரன் ரொம்ப வறுமையில சிரமப்படுறான், அவனுக்கு நீ உதவி செய் அப்படின்னு நாம துவா செய்தால் மலக்கு அதுக்கு ஆமீன் சொல்லுகிறார். அந்த துவாவை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கன்னு சொல்லிட்டு இவர் எதை கேட்டாரோ அதை இவருக்கும் கொடு, இவருடைய வறுமையை நீ நீக்கு யா அல்லாஹ் என்று மலக்கு நமக்காக துவா செய்கிறார். அவருக்கு அதுதான் டியூட்டி, அதற்காகவே அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், அனைத்துமே எளிமையான செயல்கள். இதற்காக ஹஜ்ஜை போன்று நாம் பெரிய செலவு செய்ய வேண்டியதில்லை, நோன்பை போன்று ஒரு நாள் முழுக்க பசித்திருக்க தேவையில்லை, நம்மை வருத்திக் கொள்ள தேவையில்லை. எளிமையான முயற்சிகள், ஆறு முயற்சியுமே. தர்மம்னு சொன்னா நிறைய பேர் எப்படி புரிஞ்சிருக்கிறோம், பணக்காரங்க தாங்க தர்மம் எல்லாம் செய்யணும், நமக்கெல்லாம் அதெல்லாம் அப்படி ஒரு மனோநிலை, எதுவும் செய்ய சிரமம் இல்லாத முயற்சி அப்படின்னு சொல்றோம்ல. தர்மம் செய்ய சொன்னீங்களே, தர்மம் செய்து மலக்குகளுடைய துவாவை பெறணும்னா தர்மம்னா பணக்காரங்க பெரிய பெரிய முதலாளிகள் தானே தர்மம் எல்லாம் செய்ய முடியும், நம்ம எல்லாம் செய்ய முடியுமா அப்படிலாம் கேள்வி.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்தகுன்னார் வலவ் பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரச்சம் பழத்தின் கீச்சையாவது தர்மம் செய்து நரக நெருப்பை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பேரிச்சம் பழத்தை கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல, பேரிச்சம்பழ துண்டு, அதற்கு கூட சக்தி பெறாதவர்கள் உலகத்துல யாருமே இல்லை. உலகத்துடைய கடைசி ஏழை என்று ஒருவன் இருப்பான் அல்லவா, அவனுக்கு கூட உணவுப் பொருட்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. எத்தனை யாசகர்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தோம்னா சாப்பிட்டுட்டேன் வேணாம் வேணாம், கண் அனுபவத்துல பார்க்கிறோம். சாலையோரத்தில் இருக்கிறார், சாப்பாடு பொட்டலத்தை கொண்டு போறோம், பெரியவங்களை சாப்பிடுறீங்களா? வேணாம் தம்பி சாப்பிட்டுட்டேன். அப்போ அவரால் மற்றவர்களுக்கு கொடுக்க, சிலர் வாங்கி வைத்து கொண்டு வேறு யாசகருக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம் எல்லாம் சிலருக்கு இருக்கிறது. அப்போ உலகத்திலேயே கடைசி தர ஏழை என்று சொன்னால் கூட அவரால் ஒரு பேரிச்சம்பழத்துடைய துண்டை தர்மம் செய்ய முடியாதா? அவர் செய்கிறார். பெரிய பெரிய முதலாளிகள் தான் கஞ்சத்தனத்தில் இருக்கிறார்கள் நடைமுறையில பார்த்தோம்னா. அதனால் அனைத்துமே எளிமையான முயற்சிகள். இவற்றை கொண்டு நாம் மலக்குகளுடைய துவாவை பெற்று மறுமையில் வெற்றி பெற முயற்சிப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.